ஓகே, இந்த விளக்க பாருங்க, நம்ம திரி ஹோல்டர் பாய்ச்சிருக்கோம். ஓகே, நான் நாலு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நான் சொல்றேன். நம்பர் ஒன், நெருப்பு வந்து இந்த பார்ட்ல படுது. ஓகே, திரி ஹோல்டர் மேல படுது, நெருப்பு வந்து விளக்குல படல. விளக்கு வந்து கருப்பாவது, அந்த பார்ட் டேமேஜ் ஆகாது. ஓகே, பொதுவாக வீட்டுல வந்து இந்த நெருப்பு வந்து இந்த படுறதுனால எல்லாம் கருப்பாயிரும். Okay, that's number one. Number two, அந்த திரி ஏத்துறதுனால இங்க வந்து இந்த முன்னுக்கு பாடலாம், இங்க எண்ணெய் படாது. ஓகே, இங்கேயும் எண்ணெய் இருக்காது, கீழேயும் எண்ணெய் உழுவாது. ஓகே, ஸோ பொதுவாக நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா இங்க எண்ணெய் உழுவோம், பச்சை பிடிச்சிரும், கீழேயும் same. Okay okay point number three நான் சொல்றேன். இந்த திரியோட பாய்க்கிறது, லட்சம் நீங்க இந்த திரியோட பாய்க்கலன்னா எண்ணெய் முடிஞ்சிடும். ஓகே, என்ன ஆகும்னா அந்த நெருப்பு வந்து அப்படியே ஃபாலோ பண்ணும். ஓகே, அந்த திரி அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இந்த பார்ட் எல்லாமே கருப்பாயிரும். இந்த திரி வந்து நீங்க பாய்ச்சிங்கன்னா இது வந்து கட் ஆஃப் பண்ணிடும், இங்கே மத்தி ஆயிரும். என்ன முடிஞ்சிச்சுன்னா இங்க மத்தி ஆயிரும். அப்புறம் கீழே இறங்குற இறங்குற அங்கேயே அந்த திரியோட ஸ்டாப் பண்ணிடும். ஸோ நம்ம ஃபோர் பாத்தீங்கன்னா அந்த நெருப்பை பாத்தீங்களா இப்படி நேரா நிக்குது. ஓகே, அந்த திரி வந்து நம்ம பாய்க்கிற அவசியத்துல அந்த திரி வந்து இது உழுக்கு விடுறோம்ல, அதனால தான் திரி வந்து நேரா நிற்கும். ஓகே, ஸோ அந்த நெருப்பை பாத்தீங்களா இப்படி கச்சிதமா ஸ்ட்ரெயிட்டா நிக்குது இந்த விளக்கும் இந்த விளக்குக்கும். ஸோ நீங்க